ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அந்த கையிலே தன்னை தேடி அந்த வாராலே அந்த ஈசனையும் காண வேண்டி அந்த வேகமாக வழி நடந்தார்.
ஏப்பா அக்க போது கூட யார
யாரெங்கே? யாரடா இங்கே?
எப்ப அரிசி மூட்டை விட்டுங்க எடுத்த காலம் ரெண்டு மெது வச்சு அது உள்ள இருக்காது.
ஆறா ஆறா இருக்கு. டேய் வாடா இங்கே.
அத்த காலச்சு நீங்களா இந்த மாதிரி இங்க ஆடாதீங்க, அங்க போயிருங்க.
எங்கே இருக்கிறோம்? யாரிடத்திலே பேச தெரியாமல் வழிக்கு பேசிக் கொண்டிருக்கிறாய்.
விடிய விடிய இங்கேயே தான் நக்கிறோம், உங்ககிட்டயே தான் பேசுறோம்.
ஏய், என்னிடம் எக்கச்சக்கம் ஏடாகூட பேசினாய், உனக்கு சாபத்தை இட்டு விடுவேன், ஜாக்கிரதை.
நாங்க தண்ணி ஊத்தி விட்டு வலிக்கிட்டு உழவுற மாதிரி செஞ்சு போடுவோம்.
ஏய், இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்?
கையில எங்க எந்திருக்கிறோங்க.
கைலங்கிரி வந்திருக்கிறோம்.
ஆமா
சிவபெருமானிடம் தூர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறது. தரிக்கச்சே
அடடே
இங்க வாடா, இங்க வாடா. என்ன சொல்லிட்டு போனா?
நந்தி காவலா, வந்த செய்தி என்ன?
வணங்க. உங்களைய உங்க நாட்டை தேடி ஒன்னாலப்பட்ட தூர்வாசல மகாமுனி இருந்திருக்காரு.
ஆ வந்திருக்கிற வந்தாரு இல்ல, போ சொல்லு.
ஆமா வந்துட்டீல. இதுல நேரா போனீங்கன்னா சந்தை போய் போயிடலாம். அவர் மூலையில யந்திரம் கட்டுவாங்க.
ஏய், அதாவது இருபத்தி ரெண்டு நேத்திரம், ஏழரை மடங்கு கோபம், மூன்று முல டேய் வாடா, நான் சொல்லி முடிக்கிறதா?
ஆ
மூன்று முல தாடி கொண்ட தவத்திலே சிறந்த தவமுனி.
அத்தானே ஏங்க
ம்
நந்தி காவலா, சரி.
ஏழரை மணிக்கு கோபம், மூன்றரை மணி தாடின்னு சொல்றாங்க, தாடி இல்ல.
ஆ ஆ சரி இருக்கட்டும்.
ஆமா ஆமாங்க, ஆகாரமா கோபம் கொண்ட தூர்வாசர் மகாமுனிவர் வந்திருக்கிறாரு.
ஆஹா, அப்படியா? தூர்வாசர மகாமுனிவர் என்ன தேடி வந்திருக்கிறாரா?
ஆமாங்க, விளையாட்டு புண்டத்தான்.
எதுக்கு வந்தாரா?
கேட்டு
ஆறடா கேட்கறதுக்கு அலுப்பு கூத்திக்கிறேன்.
இல்ல, நீ தானே உன்னிடத்துல சொன்னாங்க.
அது சொன்னாங்க, வந்து சொன்னேன்.
ஓஹோ, அப்படியா?
என்ன
நானே நேரா பாக்குறேன்.
நீ ஏங்க லிகிதம் போட்டாச்சு, நேராக வராதாம்.
அப்படியா?
ம்
டேய், அவ என்ன என்ன வந்து பாக்குறது?
அங்கே போகாத வலிக்கிட்டு வந்து செத்து போயிருந்து பேசி.
அவ என்னடா என்ன பாக்குறது?
ஆ
நானே அவனை போய் பாக்குறேன்.
பார்த்து கொள்ளுங்கள்.
தூர்வாச மகாமுனிவரா இல்ல அந்த சிவபெருமானா?
ஆ
ரெண்டுல ஒண்ணு நேருக்கு நேராக மோதி பார்ப்போம்.
நீங்க பாருங்க.
அடே சிவபெருமானே, அடியே பார்வதா, ஏய்
டேய், யார் அவன்? ராஸ்கல். ஏண்டா நான் வெள்ளிகிற மலையிலேயே எத்தனை மக்களை அளவிட்டு பேர்களும் என்னை தேடி வருகிறார்கள்.
சரி.
கேட்ட வரத்தை கொடுக்கின்றேன். நீ யாரடா நீ அடாசவான்னு சொல்லுவதற்கு உனக்கு என்னடா அவ்வளவு திகிரியம் இருக்கிறதா?
ஏய், திருமண்டலத்தை ஒரு மிகமாய் ஆண்டு
ஆ
ஓஹோ,
இருபத்தி ரெண்டு நேத்திரம், ஏழு மடங்கு கோபம், மூன்று மல தாடி கொண்ட தபத்திலே சிறந்தவர் தவம் முனி நூறு, அதாவது தூர்வாச மகாமுனிவர் என்றால் தேவாதி தேவர்களும் மன்னாதி மன்னர்களும் என்னை போல ரிஷிகளும் என்னை கண்டால் அஞ்சு பயந்தோடுவார்.
கோபம். ஓஹோ,
ஆ
ஓஹோ,
என்னை பார்த்து அட்டே என்கிறாய்.
அட தூர்வாசா, பட்டுப்பாவி நையவஞ்சகனே, படியளக்க பரமன் இடத்திலேயே நீ சென்று எனக்கு இருபத்தி ரெண்டு நேத்திரம் ஏழரை மடங்கு கோபம் மிண்டு என்னிடத்துல சொல்லுகிறாயே, என்னுடைய நெற்றிக்கண்ணுக்கு நிகராவாரா உன்னுடைய இருபத்தி ரெண்டு நேத்திரம்?
டேய், என்னுடைய கோபத்தை இணைகிறார்கள் உன் நெற்றியை கண் நேற்றியம்.
உனக்கு என்ன வரம் வேணும் கேள், நான் வரத்தை தருகிறேன்.
என்னுடைய ஏழரை மடங்கு கோபத்துக்கு உன்னுடைய நேற்றியம் என்னடா செய்துவிடும்?
என்னடா செய்யுமா?
நீ எனக்கு வரம் தருகிறாயா?
உண்மைதான்.
டேய், நான் எதற்காக இங்க வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
அட மத்திய என்ன பாதம் படுகிறா? மத்திய பாதம் படுகிறா? என்ன மத்திய பாதம் படுகிறா?
ஓஹோ,
வந்து எங்கள் பாதம் படுகிறா? கண்டால வந்து எங்கள் பாதம் படுகிறா?
உத்தர படி வந்தாடா பாவி, உத்தர படி வந்தாடா.
என்னது என்னது
ஒரே அடிக்கூடாது.
என்னது?
படி உத்தர படி வந்தாடா சண்டாள பாவி, உத்தர நான்
பணிய மாட்டியா?
எந்தன பணியை மனவரம் தருவேன். எந்தன பணிந்தால் நான் அது மனமரம் தருவேன். இந்த பாதம் பணிவதில்லடா.
ஏ ஈசா, நான் எதற்காக இங்கே வந்திருக்கிறேன் தெரியுமா?
டேய், எதுக்காகடா வந்தாய்?
இந்த கையங்கிரி எதற்காக தேடி வந்திருக்கிறேன்? ஏய், என்னுடைய பாதத்தை பணிந்து வேண்டுமான வரத்தை வாங்கிச் செல். என்னுடைய பாதத்தை பணிய மறுத்தால் உனக்கு சாபத்தை அளித்து விடுவேன், ஜாக்கிரதை.
மறுத்தால் நாயே. ஏண்டா சாப்பம் கொடுக்குறீங்க? எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்பேற்பட்ட பரமேஸ்வரனை பார்த்து சாப்பம் கொடுக்கறது சொல்றவன் நீ ஒருவன் தான்.
ஓஹோ, மயிலே மயிலே இறகு போடு என்றால் அந்த மயில் இறகு போடாது.
ஏண்டா? ஓஹோ,
அதை பிடிச்சு தலைய பாதத்துல, அதாவது பாதத்தை அதனுடைய சிரத்தை என்னுடைய பாதத்துல வச்சு ஒவ்வொரு மயிரா புடிங்க புடிங்க இழுக்கணுமா? அது மாதிரி அடியாத மாதிரி படியாது. அதனால உன்னை விடுவதா? அட உன்னை விடுவதா? உன்னை விடுவதா?
ஓஹோ,
ஏய்
அயோக்கிய பையனே,
ஏய்
யாரை நினைத்தாய்? சண்டாள பாவி,
உன்னை கொல்லாமல் விடுவேனோ?
ஒரு காலமும் முடியாது.
ஏய்,
என்ன சொல்கிறாய் தெரியுமா?
என்ன?
உன்னுடைய பாதத்தை பணியணும்.
ம்,
இதோ என்னுடைய தேவி உமா பார்வதா அந்த புறத்தில் இருக்கின்றாள். என் தேவியை அழைக்கிறேன், அப்புறம் பாரு உன்னை அண்டவளம் எங்க பறக்குதுன்னு பாரு.
அப்படியா?
ஆமா கண்ணே உமா பார்வதா,
கூப்பிடுறான், அவளையும் கூப்பிடுறான், பாக்கிறேன்.
கண்ணே தேவி.
சுவாமி வணக்கம்பா.
யாரே ஒருவன் அலை சொத்துக்கு வந்திருக்கிறான், அவனை ஊத்தி அனுப்பு போ.
சரி. ஆ, அப்படியா? யாரப்பா மாமுடியே?
அடியே ஈஸ்வரி, என்னுடைய பாதத்தை பணிய மறுத்து விட்டால் உன்னுடைய கணவனாகப்பட்ட சிவபெருமான்.
அடியேவா? சரி.
அதனால நீயாவது என்னுடைய ஒழுங்கு மரியாதையாக என்னுடைய பாதத்தை பணிந்து விடு.
பாதத்தை பணிவதா?
ம், அதாவது துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு நேத்திரம், ஏழு மடங்கு கோபம், மூன்று முழ தாடி கொண்ட தவத்திலே சிறந்த தூர்வாச மகாமுனிவர் என்னுடைய பாதத்தை பணிந்தால் வரம் தருவேன்.
யார் நீ? உன் பெயர் என்ன? ஆ, சரி. ஆ, ஆ, சரி. ஓஹோ. ஆ, பாலகா, யாரிடத்தில் பேசுறோம், எங்க நின்னு பேசுறோம், சற்று என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறாய்.
என்னுடைய பாலகனா?
என்னடி உனக்கு மரியாதை?
வாடி போடினா அடியே என்று சொன்ன கையோடு என்னடா?
ஏய் மூன்றி வாயே,
ஏய், என்னோட பிறப்பில் பிறந்தவன் நீ. தாய் என்று பரமல் அடியே வாடி போடி என்று பேசுகிறாய்.
நீ என் தாயா? ஏய், என்னை பத்து மாதம் முன்னாள் போய் தசைநடி அகத்தே சுமந்து பெற்ற தாய் அனுஷ்கா தேவி, அத்திரி மகாமுனிவர் என்னுடைய தந்தை.
சரி.
நீ எங்கடி என்ன பத்த?
டேய் டேய், இங்க பாரு, நாங்க வந்து தேவாதி தேவர்கள்.
என்ன? சரி.
நாங்க வந்து ஊபாதத்தை பணிவதா, நீயோ வனத்தை திரிவதா, அதாவது வனவாசி மாதிரி வனத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற. நீ பக்கத்துல வந்தாவே துர்நாற்றம் அடிக்கிறது. உன் பாதத்தை இந்த உமா பார்வத சக்தி நான் பணிவதா?
ஓஹோ, சிவபெருமான் தான் என்னுடைய பாதத்தை பணிய மறுத்தான், நீயும் மறுக்கிறாய்.
ஆமா,
என்னடி?
பாரு, ஒரு கெடு ஏன்டா கெடுக்கணும்னு சொல்லி ஒருத்தனை கேட்டா இன்னும் தானே கெடுப்புன்னு சொல்லி அவன் சொல்லுவானா? அது போல உனக்கு இன்னும் இருக்குடா.
ஓஹோ,
ஏழ்ரை வந்து உச்சந்தலையில உட்காந்துக்கிச்சு.
ஏன்டா கெட்டுன்னு சொன்னா நான் இன்னமும் கெடுவேன், என்னடா பந்தயன்னு கேட்கிறான்.
ஆமா.
அது போல வேண்டாம் வேண்டான்னு சொல்றேன், என்னை அடிச்சுக்கிட்டே போற, உனக்கு அழிவே நிச்சயம் என்று சொல்ற.
ஆமா
ஏய், உங்களை விடுவனா?
மன்னா சுவாமி, இங்க பாருங்க, ஒருத்தன் அதாவது எவனோ ஒருத்த வனவாசி மாதிரி வந்து நம்மளுடைய பாதத்தை, அதாவது அவனுடைய பாதத்தை நாம பணிவதை சொல்கிறான்.
தேவி படிய சொல்றான், முடியாது,
ஒருபோதும் முடியாது, ஒருபோதும் பாதத்தை பணியாத.
ஆகாது தேவி.
ஆஹா,
நம்மள தேவர்கள் வந்தால் அனைத்து மாநில மக்களை வந்தால் வரத்தை கொடுக்கிறோம், பாதத்தை பணிகிறார்கள், வரம் கொடுக்கிறோம்.
ஆமா.
இவன் வந்த உடனே அதிகாரத்தோட வந்திருக்கிறான். இவனுடைய பாதத்தை பணிவதில்லை. என்ன செய்வான்?
பலகா, மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், வேண்டுமான வரத்தை வாங்கிவிட்டு வந்த வழியை விட்டு வராத வழியாக ஓடி போய்விடு.
ஏய், என்றைக்கு என்னுடைய பாதத்தை நீங்க பணிய மறுத்தீங்களோ
ஆஹா,
சரி.
அதனால உங்களை சும்மா விடுவனா?
என்ன செய்வாய்
என்னடா செய்வ?
உங்களுக்கு என்ன சாபத்தை அளிக்கின்றேன்?
என்ன சாப்பம்?
அதாவது கணவனும் மனைவியும் என்னை ஏளிதமா பேசுறதுனால உங்களுக்கு பிரம்மதோஷம் பிடித்து பித்த பிடிச்சி சுடுகாட்டை
ஆஹா ஆஹா ஆஹா
சுவாமி மன்னவா?
தேவி,
மன்னா.
குரு மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர்
ஆ
சுடுகாடு.
சென்று மாசாணத்தில் சென்று பச்சை பணம் சுட்ட புடத்தை எல்லாம் சாப்பிட்டு பித்து பிடிச்சி திரியணும் மாசாணத்தில் என்று சொல்லி எனக்கு சாப்பத்தே கொடுத்திருக்கின்றான்.
சரி நம்மளுடைய பிற அதாவது படைப்பின் பிறந்தவர் ஒரு பாலகன். நாமளோ உலகத்துக்கெல்லாம் சத்தியவனமா பார்வத சக்தி பரமசிவன்.
உண்மைதான்.
ஏதோ ஒரு பாலகனை வந்து அதாவது சாபத்தை அளிக்கிறான் என்று சொல்லி அந்த சாபம் கழிக்க போவதா என்ன பண்ணா?
அப்படியா?
ஒருபோதும் முடியாது.
ஓஹோ,
இங்க பாருங்க, மறுவீதி ஒண்ணு வந்தா அது பட்டுதான் தீர வேண்டும்.
பட்டுத்தான் ஆக வேண்டும்.
மறுவீதி ஒண்ணு வந்துட்டா வழியில வேற எங்குமே தங்காது. சாமி, மனதில் எந்த குழப்பமும் வைத்துக் கொள்ளாதீர்கள்.
வாஸ்தவம். ஆஹா,
தினம்தோறும் உங்களுக்கு என்ன வேலை? படியளக்க செல்ல வேண்டும். பார்த்து பதினமாக படியளந்து வாருங்கள்.
உண்மைதான்.
நான் அரண்மனையில் காத்திருக்கிறேன்.
தேவி, உலக மக்களுக்கு நான் படியிழந்து வருகிறேன்.
ஆ ஆமா சுவாமி.
அரண்மனையில் இருப்பாய், சென்று வருகிறேன்.
ஆஹா, அப்படியே ஆகட்டும்.
ஆ.